உலகத்திலேயே நாம் சொல்லக்கூடிய வழக்கமான வார்த்தை படி அளக்கும் கடவுள் யார் அப்படின்னா சிவபெருமானை தான் குறிப்பிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் மற்ற சாமிகளை சொ சொல்கிறோன்றது வேற.
ம்.
உலகத்துக்கு படி அளப்பவன் சிவனே, அதில் மாற்று இல்லை.
சிவபெருமான்.
ஏன்னா வரலாற்று கதைகள் எல்லாமே இருக்குது. இன்னொன்று, எல்லா கடவுளுக்கும் மூத்த கடவுள் அப்படிங்கிறதும் சிவபெருமான் தான்.
ம்.
அதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். எப்படி வந்து உலகத்திலேயே மொழி தமிழ் மொழி மிக பழமையான மொழி அப்படிங்கிறது எல்லா நாடுகளும் ஒத்துக்குதோ, அதே மாதிரி கடவுள்னு வந்துட்டா அதில் ஆதி கடவுள் யார் அப்படின்னா சிவபெருமான் தான்.
ம். சிவன் தான். ம்.
அதுக்கு தான் உதாரணம் நான் பல இடத்துல சொல்லுவேன். வெளிநாடுகளில் பள்ளம் தோண்டும் போது கூட சிவலிங்கம் தான் கிடைக்கும்,
ம்.
மற்ற இதெல்லாம் கிடைக்காது.
ம்.
மற்ற சாமிகள்லாம் கிடைச்சதா இருக்காது பாருங்க, அது இருக்கு.
ஆமா, ஆமா. நெறைய நியூஸ்ல பார்க்குறோம் நம்ப.
பட் அதெல்லாம் இப்போ உள்ளதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஆய்வாளர்கள்லாம் சொல்லுவாங்க, பார்த்துட்டு இது வந்து இரநூறு வருஷம், இது ஐநூறு வருஷம்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் சிவலிங்கம் கிடச்சி எடுத்தால் மட்டும் ரெண்டரை இருபதாயிரம் ரெண்டாயிரம் வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
அப்போது ஆரம்பத்துலேருந்து சிவ வழிபாடு, சிவ வழிபாடு தான் உலகத்திலே சிறந்த வழிபாடு.
ம். ம்.
வேற எந்த ஒரு வழிபாடுமே சிறந்த வழிபாடுல கிடையவே கிடையாது.